சளி இருமல் தொல்லையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு மருந்து குழம்பு தான் இன்றைக்கி செய்யும். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Mom sixty. அந்த குழம்புக்கு தேவையான நான் வந்து மிளகு சீரகம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மருந்து குழம்புக்கு என்ன பார்த்தீங்கன்னா, சொரா கருவாடு நல்லா வாஷ் பண்ணி தோலெல்லாம் தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அந்த உப்பெல்லாம் எடுக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். கூட பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எல்லாமே கொஞ்சமாக லைட்டாக வதக்கி விட்டு விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் அதையும் லேசாக வறுத்துட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம், கடுகு, தாளிப்பு வடகம் அது இருந்தால் போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சு வந்த உடனே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல்லும் இன்னும் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பூண்டு நிறைய சேர்க்கணும் இந்த குழம்புக்கு, வாய்வெல்லாம் எடுக்கும், அதுக்காக தான். அது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த உடனே அதிலே நம்ம தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு உப்பு சேர்ந்தாப்புல எல்லாத்துக்கும் நான் ஒரு சின்ன ஸ்பூனில் கல் உப்பு போட்டுக்கிறேன். கருவாடுலேயும் உப்பு இருக்கும், பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அளவு தெரியுங்கிறதுனால ஒரு ஒரே டைம் நான் போட்டுவிட்டு நீங்கள் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அது வதங்கி வரட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே எண்ணெயில். இப்போ அதில் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், மஞ்சள் தூள். நம்ம ஆல்ரெடி மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கிட்டு, ஏற்கனவே வதக்கிறது தான் இருந்தாலும் ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு, இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன் திக்காக, அந்த புளி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும் அது. இப்போ அது கூடவே நம்ம நல்லா கழுவி வச்சுருக்க சுறா கருவாடு பாருங்கள், அந்த தோல் மேலே இருக்க அந்த ஒரு மாதிரி இருக்கும், அதை எல்லாமே தேய்ச்சி நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு அலசி எடுத்துருக்க போட்டுட்டேன்.
இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மரில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். மசாலா வாசனை எல்லாம் வந்து அதில் போய் கருவாட்டு குழம்பு இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். சுறா கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மிளகு பூண்டெல்லாம் அரைச்சது. சளி கிளி இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. மருந்து குழம்புன்னு இது சொல்லுவாங்க. இன்னொரு ரெசிபியோட நாளைக்கு சந்தி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மாம் சிக்ஸ்டிக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நாளைக்கு சந்தி.